திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
இந்து மதத்தில் தெய்வங்களுக்கு அலங்காரம், பிரசாதம் போன்ற அனைத்து விஷயங்களும் மனிதர்களின் நலனுடன் தொடர்புடையது. அந்த வகையில் தெய்வ வழிபாட்டில் பயன்படுத்தப்படும் வெற்றிலையானது உங்களது அனைத்து வகையான பிரச்சனைகளையும் நீக்கி விருப்பங்களையும் நிறைவேற்றும். வெற்றிலையின் அந்த அதிசய தந்திரங்களை பற்றி இங்கு தெரிந்து கொள்வோம். இதன் மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். வீட்டில் பதற்றம் ஏற்பட்டாலோ, குடும்ப உறுப்பினர்கள் தினமும் ஏதாவது ஒரு நோயால் பாதிக்கப்பட்டாலோ வெற்றிலையை பயன்படுத்தினால் உடனடி பலன் கிடைக்கும். இதற்கு வீட்டின் நுழைவாயிலை நீரால் சுத்தம் செய்து வெற்றிலையை தொங்க விடுங்கள். இப்படி செய்வதன் மூலம் நிச்சயமாக வீட்டில் நேர்மறை ஆற்றல் நிலவும். முக்கியமாக இந்த இலை காய்ந்த பிறகு தினமும் இலைகளை மாற்ற வேண்டும். உங்கள் மீது அல்லது உங்கள் வீட்டின் மீது தீய கண்கள் இருந்தால் அதை வெற்றிலை மூலம் அகற்றலாம். இதற்கு 7 ரோஜா இதழ்களை வெற்றிலையில் வைத்து வீட்டின் தலைவிற்கோ அல்லது கண் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கோ ஊட்டினால் கண் தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் உங்கள் வேலையில் வெற்றி கிடைக்கவில்லை என்றால் புதன்கிழமையன்று விநாயக பெருமானின் கோவிலுக்கு சென்று வெற்றிலை மற்றும் ஏலக்காய் சேர்த்து தர்ப்பணம் செய்தால் நிச்சயம் தடைகள் நீங்கி காரியம் நிறைவேறும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.